நட்பு போலியானதுன்னு சொல்றாங்களே ஏன் அப்படிங்கும்போது நீங்க லாஸ்டா சொல்லியிருந்தீங்க, ஒரு ajith பட இயக்குனர் பத்தி ஒரு தகவல் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அந்த இயக்குனரை பற்றி பேசுவோம். அவர் ஒரு ajith பட இயக்குனர். ஒரே ஒரு ajith படம் பண்ணியிருக்கிறார் அவர், அந்த இயக்குனர். ஆனால் மிகப்பெரிய லெவலில் அந்த இயக்குனரால் பிற்காலத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா நஷ்டமடைகிற அளவுக்கு நான் வந்து பாதிக்கப்பட்டேன். எந்த இயக்குனரை நான் நேசித்து பழகணுனோ, எந்த இயக்குனரை ஒரு குருவாக நினச்சனோ, நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்தில் வச்சு சில சில மனக்கசப்பு தங்கர் பச்சனுக்கும் என்னுடைய அப்பாவுக்கும், அதனால் நாங்கள் அந்த படத்தை விட்டு ஒதுங்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னும் போது நாங்களே தான் ஒரு படம் டிசைன் பண்ணி கொடுக்குறோம். அந்த படம் வந்து நல்ல படம், எல்லாருக்கும் தெரியும். ஒரு திருட்டு பையன் நடித்த படம். அவங்க வந்து ஒரு வீரன் படத்தில் பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் பேசினாங்க, அடரா அடரான்னு. அப்படி ஒரு படத்தில் வந்து ஹிட் அடைஞ்சு, அதாவது ஹீரோக்கும் மார்க்கெட் வந்துருச்சு, அந்த ஹீரோயினுக்கும் மார்க்கெட் வந்துருச்சு, அந்த டேரக்டர் வெற்றி படம் கொடுத்துட்டாரு. அப்போ ஃபைனான்சர் எங்களை சூழ்ந்துட்டாங்க. எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னாரு. இந்த ஒரு லட்ச ரூபா கேட்கும்போது அப்பாட்ட சொல்லி வாங்கி கொடு, எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னாரு. இப்போ நான் அந்த வார்த்தையை அவர்கிட்ட பயன்படுத்துகிறேன். சார் எப்படியாவது ஹெல்ப் பண்ணி இந்த படத்தை முடிச்சு கொடுத்துருங்க சார். அதுக்கு அவர் என்ன சொன்னிமா வார்த்தை, அந்த ரோலிங் சார் அப்படி திருப்பினார். திரும்பிட்டு நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணும்? தூங்கும் போது கூட நீங்கள் கான்சியஸாக இருக்கணும். இல்லைன்னா பக்கத்தில் நண்பன் நினச்சி தூங்குனீங்கன்னா, நான் சினிமாவை சொல்கிறேன், நண்பன் நினச்சி தூங்குனீங்கன்னா தலானி அமுக்கி கொன்றுவான். அவனோட காம்படிட்டராக இருந்தால் கொன்னுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு போயிடுவான். அந்த மாதிரி இருக்காங்க சினிமாவில். அந்த இயக்குனருடைய தொடர்பை அதற்கு மேல் நான் தொடர விரும்பவில்லை. அவர் குருவாக இருந்தாலும் என் மனசு ஒத்துக்கலை, நான் நடிக்க விரும்பலை. பழகினவனுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கூட கிடையாதுங்க. அப்படியே துச்சமமாக தூக்கி போட்டு போகிற ஒரு எண்ணம். காரு, புகழ், பணம் எல்லாம் வரட்டுங்க, கோடிகள் வரட்டுங்க, ஆனால் மனசை மாற்றலாமாங்க?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம் நந்தா, இன்னைக்கு என்ன டாபிக்கு?
ஆல்ரெடி நம்ம பேசின ஒரு டாபிக் தான் சார். சினிமாவில் நட்பு போலியானதுன்னு சொல்கிறாங்களே ஏன் அப்படிங்கும்போது நீங்கள் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தீங்க, ஒரு ajith பட இயக்குனர் பற்றி ஒரு தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதான் அந்த நட்புங்கிறது, சினிமா நட்புங்கிறது போலியானது அப்படிங்கிறத நிரூபிக்கும் தான் லாஸ்ட் வீடியோ நிறைய சொன்னீங்க. இப்போ என்ன சொல்ல போறீங்க?
அந்த இயக்குனரை பற்றி பேசுவோம். அவர் ஒரு ajith பட இயக்குனர். ஒரே ஒரு ajith படம் பண்ணியிருக்கிறார் அவர், அந்த இயக்குனர். அந்த இயக்குனரோட பேர் வேண்டாம் நமக்கு, ஏன்னா அவர் ரொம்ப என்னோட ரொம்ப இன்டென்ஸாக நான் அந்த இயக்குனர்கிட்ட பழகியிருக்கிறேன். அதாவது இன்டென்ஸுங்கிற வார்த்தைக்கு என்னென்னா, ரொம்ப வந்து பற்றோடையும் பிரியத்தோடையும் பாசத்தோடையும் அந்த இயக்குனரோட நான் பழகியிருக்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, நான் வந்து விஜயோடைய விஷ்ணு தயாரித்து முடித்ததுக்கப்புறம் சினிமாவில் டைரக்ஷன் கற்றுக்கணும்னு ஒரு ஆர்வம் எனக்கு இருந்துச்சு நந்தா. அந்த ஆர்வத்தின் பேரில் நான் வந்து ஒரு டேரக்டர்கிட்ட சேரணும் அப்படின்னும் போது அந்த டேரக்டர்கிட்ட எனக்கு அந்த டேரக்டர் எடுத்த சில படங்கள் அந்த காலத்துக்கட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு படங்கள் எடுத்திருந்தார். அந்த டேரக்டருடைய மேக்கிங்கெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
இவர்கிட்ட நம்ம சேரலாமே அப்படின்னு முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் நான் ஒரு வாய்ப்பு கேட்கும்போது அவர் வந்து என்னை சேர்த்துக்கிறார். ஓகேவா? என்னை வந்து தெரிஞ்சே தான் சேர்த்துக்கிறார். ஆஸ்கார் மூவிஸ் டைரக்டர் எம் பாஸ்கருடைய மகன் அப்படின்னு தெரிஞ்சே தான் சேர்த்துக்கிறாரு. அந்த படம், அதாவது அந்த இரண்டு படங்கள் அவருடன் நான் துணை இயக்குனராக பணியாற்றிருக்கிறேன், நான் பணியாற்றிருக்கிறேன். இதை வந்து நம்ம இப்படி தான் பேசணும், இதை வந்து நம்ம காமெடியாக பேச முடியாது. ஏன்னா இதுக்குள்ளே ஒரு சீரியஸான ஒரு மேட்டர் இருக்குது, இதை வந்து ரொம்ப காமெடி பண்ணக்கூடாது. அந்த இயக்குனர் என்ன பண்ணார்னா, என்னை வந்து உதவி இயக்குனராக சேர்த்துக்கிட்டார். அந்த இயக்குனரோட கிட்டத்தட்ட வந்து மூன்று நான்கு ஆண்டுகள் நான் வந்து தொடர்ந்து அவரோட உதவி இயக்குனராக, அந்த இயக்குனருக்கு உதவி இயக்குனராக நானும் பணியாற்றினேன். ரெண்டு படங்கள். அந்த படங்கள் பேரும் வேண்டாம், ஏன்னா அந்த டைரக்டர் நேமை ஸ்பாயில் பண்ணுறதோ டேமேஜ் பண்ணுறதோ நம்மளுடைய எண்ணங்கள் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய லெவலில் அந்த இயக்குனரால் பிற்காலத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா நஷ்டமடைகிற அளவுக்கு நான் வந்து பாதிக்கப்பட்டேன். எந்த இயக்குனரை நான் நேசித்து பழகணுனோ, எந்த இயக்குனரை ஒரு குருவாக நினச்சனோ, எந்த இயக்குனர் மேலே நான் அவ்வளோ அன்பு காட்டி பற்று காட்டி மரியாதையோடு நடந்துக்கணும். நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்தில் வச்சுருந்தேன். என்னுடைய குரு அவர் தான் அப்படின்னு நான் நினச்சி அவர்கிட்ட நான் பழகினேன். அது காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா சொல்லி அனுப்பிச்சார், இந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நீ வந்து ஒரு தயாரிப்பாளர் இயக்குனருடைய மகனாக இருக்கலாம், நீ வந்து ஒரு தயாரிப்பாளராக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம், ஆனால் இந்த இடத்துல வந்து நீ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்க்குற, உனக்கு தொழில் சொல்லி கொடுக்குற குருவாக தான் நீ அந்த டைரக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அந்த நோக்கத்திலே தான் நான் அவரை பார்த்தேன், அந்த நோக்கத்திலே தான் அவர் பழகுனேன், அவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன். அந்த படங்கள் படப்ப ரெண்டு படங்களும் முடிஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு படம் நான், அதாவது காதல் ரோஜா படம் தயாரிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ மறுபடியும் தயாரிப்பாளராக ப்ரொடக்ஷன் பார்க்க வேண்டிய நிர்பந்தம். நான் அந்த இயக்குனர்கிட்ட, சார் இந்த மாதிரி படம் ஒன்று மறுபடியும் ஒரு சொந்த படம் ஒன்று பண்ண போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து ரிலீவ் கேட்டுட்டு நான் வந்துட்டேன். ஓகேவா? இப்போ சொல்கிறாங்கல்ல பேப்பர் போட்டாங்கன்னு, அந்த மாதிரி பேப்பர் போட்டு நான் வந்துட்டேன். காதல் ரோஜா முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், ஒம்பது ரூபா நோட்டுன்னு ஒரு படம் நடுவில் ஆரம்பித்து தங்கர் பச்சனால் நிறையா பிரச்சனைகள். அந்த படம் வந்து அதாவது ஆரம்ப நிலையிலே ஷூட்டிங் எல்லாம் போகாமல் பூஜை, லொக்கேஷனு, டிஸ்கஷனு, இப்படி நடிகர்கள் நடிகர் நடிகர்கள் நடிகர்கள் அதாவது வந்து மியூசிக் டைரக்டர் எல்லாம் சேர்ந்து அட்வான்ஸ் கொடுத்து, தங்கர் பச்சனுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து, சில சில மனக்கசப்பு தங்கர் பச்சனுக்கும் என்னுடைய அப்பாவுக்கும். அதனால் நாங்கள் அந்த படத்தை விட்டு ஒதுங்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னும் போது நாங்களே தான் ஒரு படம் டிசைன் பண்ணி கொடுக்குறோம். அந்த படம் வந்து நல்ல படம், எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, திருட்டு பையன் நடித்த படம். இல்லை எந்த திருட்டு பையங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க,
ம். இல்லை சார், நீங்கள் திருட்டு பையன்னு சொல்லும்போது புரிஞ்சுது சார்.
புரிஞ்சுதா? அந்த படத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அந்த படத்தை எப்படி ஆரம்பிக்கிறோம்னா, அவர் கூப்பிட்றார் என்னைய ஒரு நாளைக்கு திடீர்னு, உன்னை சந்திக்கணும் பாலாஜி வா அப்படின்னு கூப்பிட்றாரு ஆஃபீஸ்க்கு. இதை நான் வந்து வேற ஒரு சேனலில் இந்த காணொலியை சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து அந்த டாப்பிக்கை நம்ம பெருசாக பேச போகிறதில்ல. ஆனால் இதை சொல்லி வந்தால் தான் ஆடியன்ஸ்க்கு இது கனெக்ட் ஆகும். அதனால் சொல்கிறேன். கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை இருக்குது, ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து அப்பா கிட்ட கடனாக வாங்கி தர முடியுமான்னு கேட்குறாரு. சரி சார் நான் பேசுகிறேன் அப்பாட்டன்னு சொல்லிட்டு அப்பாட்ட வந்து சொல்கிறேன். அப்பா சொல்கிறாரு, நல்ல இயக்குனர் தானே, நல்ல மரியாதையான, அந்த எங்கள் அப்பாவும் அந்த இயக்குனர் மேலே மரியாதை வச்சுருந்தார்.
ஓகேப்பா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே ஒரு செக்கை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன். ஒரு வாரம் கழித்து மறுபடியும் என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாயை நான் அட்வான்ஸாக வச்சுக்கிட்டு ஒரு படம் பண்ணி தரவான்னு கேட்டார். சரி ஓகே, நான் எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எதுவுமே அந்த கால சூழ்நிலையில் அப்பாவை கேட்டு தான் டிசைட் பண்ணுறது. அப்பாட்ட வந்து சொல்கிறேன். அப்பா சொன்னார், சரி பரவாயில்ல, அவர் வந்து ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே கை கிடக்கமாக எடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர் தான், பெரிய திறமைசாலி கிடையாது, ஆனால் வந்து ஸ்பீடாக படத்தை முடிச்சு கொடுத்துருவார். எங்கள் அப்பா வந்து அவரை புக் பண்ணும்போது ஒரு கமெண்ட் என்கிட்ட சொன்னார். நான் அப்பாட்ட கேட்டேன், ரொம்ப சுமாரான படங்கள் தானே எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்பா சொன்னார், இல்லைடா அவர் வந்து நல்ல மூலக்காரன் கிடையாது, ஆனால் நல்ல வேலைக்காரன் அப்படின்னார். எனக்கு அது டக்குன்னு ஷார்ப்பாக பட்டுச்சு. சரி இதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு கமர்ஷியல் ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அது சில ரெண்டாயிரத்தி அஞ்சில் சில தடங்களால் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் வந்து கொஞ்சம் ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ், அந்த நடிகருக்கோ அந்த நடிகைக்கோ யாருக்குமே மார்க்கெட் இல்லாதனால சில ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸ்னால அந்த படம் வந்து சில காலம் த தடங்கள் ஆகி போச்சு, நின்று போச்சு, தொடர்ந்து எடுக்க முடியாத சூழ்நிலை. அதாவது கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, ஆனால் படம் அடுத்து நாற்பது சதவீதம் முடிக்க முடியாமல் நிற்கிது அந்த படம். இந்த காலகட்டத்துக்குள்ளே எனக்கு வந்து ஈசிஆரில் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட காரில் போயிட்டுருக்கேன். அப்போ அந்த இயக்குனர்கிட்ட ஒரு ஃபோன் வருது, பாலாஜி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், நாளைக்கு அப்பா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆ என்ன விஷயம் சார் சொல்லுங்கன்னா, இல்லை நம்ம படத்தினுடைய கதாநாயகனை வச்சு எனக்கு இன்னொரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு, அந்த படத்தை நான் வந்து பண்ணலான்னு இருக்கேன், அது வந்து உங்கள் அப்பாட்ட பெர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிறார். நான் சொல்கிறேன், சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இதில் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலையே, நம்ம எடுத்தோம் சில காரணங்களால் நிற்கிது, நீங்கள் உங்களுடைய ட்ராவலர் கண்டினியூ பண்ணுறதுனால பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் சொன்னேன், இல்லை இல்லை ஒரு வார்த்தை கேட்டுறது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. ஏன்னா அந்தளவுக்கு அவர் மரியாதையாக இருந்தார் அந்த காலகட்டத்தில். சரி சார் ஒன்றும் இல்லை அப்படின்னு அன்னைக்கு இரவே எங்கள் அப்பாட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி கேட்குறாருன்னு. அப்பா என்ன சொன்னார், வந்தெல்லாம் பார்க்க வேணாம், அவர் எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு, நான் ஓகேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி. இதில் என்ன இருக்குது, நம்ம படம் தடைபட்டு நிற்கிது சில காரணங்கள்னால, அவர் அடுத்தடுத்து தொடர்ந்து அவர் படங்க படங்கிறது நம்ம என்ன தடையாக இருக்க போகிறோம், பாவம் ஒரு இளம் வயசு இயக்குனர், அவருக்கு நம்ம வந்து ஃப்யூச்சருக்கு தடையாக இருக்கக்கூடாது, பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா நான் அப்பாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டார் சார் அப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் பண்ணி சொன்னேன். அவர் அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டார். யார்? எங்களுடைய கதாநாயகன். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, திருட்டு அவர், ஓகேவா? அவரை வச்சு அந்த ப்ராஜெக்டை அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு வந்து எப்போ போய் கேட்டிங்கன்னா அந்த படம் வந்து எடுத்தாங்க, முடித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, நாங்கள் தொடங்கவே இல்லை. எடுத்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆனால் பயங்கர ஹிட் ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து அந்த கதாநாயகன் நடிக்கிற எல்லா படமும் ஹிட்டு, முதல் படமும் ஹிட்டு. யாரையோ காற்று விட்டார், புரியுது உங்களுக்கு? ஒரு பெரிய ஹீரோ, அதில் ஹீரோ, இவர் வந்து வில்லன், இந்த முடிக்கிட்டிலாம் பந்தா வச்சுருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு படம் வந்து நான் சொன்ன படம், அப்புறம் வந்து படம் நாங்கள் ஆரம்பித்த படம், அப்புறம் வந்து எந் எந்த டைலாக் கேட்டாலும் ஒன்று ஒரே இது சொல்லிக்கிட்டே இருப்பார். அதாவது வந்து கோர்ட்டில் நிற்க வச்சு கேட்பாங்க, இல்லை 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். புரியுதுல்ல?
அப்படின்னு சொல்லுவார். வேணாம், அவரையும் நம்ம எதுக்கு தாக்கி பேசணும், அதனால் சைலண்ட்டாகவே பேசுவோம். அவரை வச்சு எடுத்து ஹிட்டாகி போச்சா?
இல்ல சார், விட்டுருங்க சார். இல்லை, அவர் இல்லை, விட்டுருங்க.
ஆமாம், இல்லை, அவ்வளோதான், விட்டுருங்க. அந்த பட அந்த ப்ராஜெக்ட்டு ரிலீஸ் ஆனோடனே அந்த படத்தில் எங்கே நாங்கள் ஆரம்பிச்சிருந்த படத்தில் அது வந்து ஒரு துப்பாக்கியில் போடக்கூடிய ஒரு ஆயுதம். அது இப்போ சமீபத்தில் அந்த படம் இங்கிலீஷில் ஒரு தலைப்பு வந்துட்டுருக்கு, அந்த படத்தில் ஒன்று வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு விட்டுருங்க, அதையும் நம்ம மறைமுகமாகவே சொல்லுவோம்.
என்ன சார் புல்லட்டு பாண்டி கதை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
அந்த அதாவது அந்த அந்த நேரத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த படத்தில், அதாவது நாங்கள் முதல்ல ஆரம்பித்த அந்த படத்தில் நின்று நின்று தடையாக நிற்கிது பார்த்தீங்களா, அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க ஒரு மணி ஹீரோயின். அவங்க வந்து ஒரு வீரன் படத்தில் பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அன்றைக்கி பட்டி தொட்டியெல்லாம் பேசினாங்க, அடரா அடரான்னு. அப்படி ஒரு படத்தில் வந்து ஹிட் அடைஞ்சு, அதாவது ஹீரோக்கும் மார்க்கெட் வந்துருச்சு, அந்த ஹீரோயினுக்கும் மார்க்கெட் வந்துருச்சு, அந்த டேரக்டர் வெற்றி படம் கொடுத்துட்டாரு.
ஏ
அப்போ ஃபைனான்சர் எங்களை சூழ்ந்துட்டாங்க. சார் நீங்கள் மறுபடியும் அந்த நின்று போன படம் என்னாச்சு, எத்தனை எவ்வளோ நாள் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னும் போது அறுபது சதவீதம் முடிஞ்சிருச்சுனோடனே நாங்கள்லாம் ஃபைனான்ஸ் தரோம், நீங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்ல ப்ராஜெக்ட்டு நல்ல கதை விட்டுறாதீங்கன்னு சொல்லி சொல்லும்போது இயற்கையாக ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க என்ன நினைப்பாங்க, அதாவது வந்து ஒரு அறுபது சதவீதம் படத்தை முடிச்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ இயற்கையாக அந்த தயாரிப்பாளருக்கு என்ன தோணும், சரி இந்த படத்தை படத்தை தொடங்கலான்னு தானே தோணும். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, வியாபாரம் தானே. அன்னைக்கு மார்க்கெட்டில் இல்லை இந்த மூணு பேருங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கள வச்சு படம் எடுக்கிறதுனால தொடர்ந்து ஃபைனான்ஸ் வாங்க முடியலைங்கிறது இது முக்கியமான விஷயம். இன்றைக்கி ரெண்டு பேர் மார்க்கெட்டில் வந்துட்டாங்கங்கிறது வேறு, அவங்க வேறு சம்பளம் கேட்குறாங்க, வேறு இதெல்லாம் கேட்குறாங்கங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி அதை தொடங்கணும்னு ஒரு தயாரிப்பாளர் நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, தயாரிப்பாளர் பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
ஆமா, நிச்சயமா.
ஓகேவா? அப்போ அவங்க வந்து என்ன செய்யலாம், நான் இன்றைக்கி வந்து இவ்வளோ சம்பளம் கேட்குறேன், அன்றைக்கி அந்த சம்பளத்துக்கு பண்ணியிருக்கேன், நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ சம்பளம் கேட்குறேன், அன்றைக்கி அந்த சம்பளத்துக்கு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி சம்பளத்தை ரிவைஸ் பண்ணி கேட்டால் அது கொடுக்கறதுக்கும் நாங்கள் தயாராக இருந்தோம். ஆனால் அந்த படத்தை எடுக்கிறதுக்கே அவங்க தயாராக இல்லை, அதை நடிக்கிறதுக்கே தயாராக இல்லை. நான் அந்த இயக்குனர், அதாவது ஒரு லட்ச ரூபா என்கிட்ட கடனாக கொடுங்கன்னு சொல்லி கேட்ட இயக்குனரை நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காண்டி போய் பார்க்குறேன். பார்க்கும்போது அந்த இயக்குனருடைய பிஹேவியர் எப்படி இருந்துன்னா, சும்மா சிம்பிளாக சொல்கிறேன், ஏன்னா இதே காணொலி நான் வேறு வீடியோ பேசியிருக்கேன், ஓப்பனாகவே பேசியிருக்கேன். அந்த இயக்குனர் வந்து கால் மேலே கால் போட்டுட்டார், ஒரு சிகரெட்டை வாயில் வச்சு பற்ற வச்சுட்டு அப்படின்னு லேப்டாப் ஒன்று வச்சுருந்தார். அது முன்னாடி வந்து உட்காந்துட்டு அப்படியே அந்த ரோலிங் சேர் ஒன்று இருக்கும்ல, அதை இப்படி அப்படி இப்படி அப்படி திரும்புகிறாரு. திரும்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். சார் இந்த மாதிரி படம் தொடங்கலான்னு. அப்படியா, எனக்கு ஐடியாவே இல்லை, அப்படி ஒரு படம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது வந்து எப்படி எப்படியெல்லாம் மரியாதை வச்சு எப்படியெல்லாம் பழகுன ஒரு இயக்குனர் இன்னைக்கு அவருக்கு உதவி செய்ய போய் அவர் கேட்குற கேள்வி தெரியுமா, அப்படி ஒரு படம் எடுத்தோமா அப்படின்னு கேட்குறாரு. சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னோடனே அவருடைய போக்கு, அவருடைய செயல், அவருடைய மா மாறுபாடுகள்லாம் என்னால் உடனே உணர முடிஞ்சிச்சு. நான் உடனே ஒரு வார்த்தை சொன்னேன். அந்த படம் ஒரு லட்ச ரூபா கேட்டார்ல, அப்போ ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். அது இந்த இடத்துல தான் சொல்லணும், அப்போ தான் இது வந்து கனெக்ட் ஆகும். அது என்னென்னா, எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னாரு.
இந்த ஒரு லட்ச ரூபா கேட்கும்போது அப்பாட்ட சொல்லி வாங்கி கொடு, எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னாரு. இப்போ நான் அந்த வார்த்தையை அவர்கிட்ட பயன்படுத்துகிறேன். சார் எப்படியாவது ஹெல்ப் பண்ணி இந்த படத்தை முடிச்சு கொடுத்துருங்க சார் அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னிமா வார்த்தை, அந்த ரோலிங் சார் அப்படி திருப்பினார். திரும்பிட்டு நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணும் ஆ அப்படின்னாரு. எப்படி இருக்கும், கோவம் வருமா? கோவப்படல, சரி பரவாயில்ல, சினிமா நான் சொன்னேன்ல, நட்பு, சினிமா, பாசம், பிரியம், நேசம் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சுக்கு சுக்காக போட்டு உடைச்சிரும். அது எனக்கு முன்னாடி தெரியும். ஆனால் இவர் இப்படி மாறுவார்னு நான் எதிர்பார்க்கல. அவர்கிட்டே நான் வேலை பார்த்துருக்கேன், நாலு வருஷம் ஒன்றா இருந்திருக்கோம், ஒரே யூனிட்டில் இருந்திருக்கோம். உரிமையாக வாடா போடான்னு கூப்பிடுவார், எல்லாம் பண்ணுவார். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க, நட்பு இவர் இவருடைய இவர் கேரக்டரோட சேஞ்சுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ வந்து என்னை வந்து உரிமையாக வாடா டே பாலாஜி சொல்லுடா என்னடா அப்படி தான் பேசுவார். சில நேரத்தில் வா போன்னு பேசுவார். அதனால் அவருடைய சீனியாரிட்டி, அவர் நமக்கு குருவாக இருக்கிறார், அவருக்கு அந்த உரிமையும் இருக்குது, அதில் ஒன்றும் தவறும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம தயாரிப்பாளராக நம்ம இடத்துல நம்ம தயாரிப்பாளர், அங்கே நம்ம வேலை பார்க்க போயிருக்கோம், வேலை பார்க்க போகிற இடத்துல அவருக்கு உரிமையாக கூப்பிட்றது எந்த தப்புமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் நான் சொன்ன மாதிரி அவர்கிட்ட நான் உதவி இயக்குனராக வேலை செய்த போது எந்த காலத்துலேயுமே என்னுடைய மனசு நோகும்படி ஒரு வார்த்தை சொன்னதோ ஒரு விதத்தில் நடந்துக்கிட்டதோ கிடையாது. அதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி மாறுறார், பணம் காசு புகழ் வரும்போது சினிமாவில் வந்து எப்படி மாறுறாங்கங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த நட்புங்கிறத எப்படி உதறி தள்ளுறாங்கங்கிறதுக்கு இது உத உதாரணம். நான் வந்து அந்த படம் ரெண்டாவது நாங்கள் ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த படம் முதல் நாள் ஷூட்டிங்கு. அப்போ வந்து குஷால் தாஸ் கார்டன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து பச்சை பாஸ் காலேஜுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ இல்லை, அதை டெமாலிஷ் பண்ணி ஃப்ளாட் கட்டிட்டாங்க.
இல்லை, இடிச்சிட்டாங்க.
அங்கே நிறைய ஷூட்டிங்லாம் நடக்கும். அங்கே தான் ஃபஸ்ட்டு டே அந்த படத்தோட ஷூட்டிங்கு. அந்த படம் ஷூட்டிங் ஏழு மணிக்கெலாம் ஆரம்பித்து ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் என்னோடய அப்பா எல்லாம் வந்து அந்த ஷூட்டிங்க்கு வந்து ஒம்பது மணி ஒம்போதரை மணிக்கு போகிறோம். செட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே நடக்குது ஷூட்டிங்கு. நான் போய் அவரை பார்த்து விஷ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் பக்கத்தில் போகிறேன். அவர் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காரு, இந்த சீன்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. என்னை பார்த்தோன்னே டக்குன்னு என்ன தெரியுமா பண்ணார், குட் மார்னிங் சார் அப்படின்னாரு. ஷாக் ஆயிடுச்சு எனக்கு, சத்தியமாக ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இவர் நம்ம பார்த்து குட் மார்னிங்கிறாரு சாருங்கிறாரு அப்படின்னு. உடனே குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சைலண்டாக இருந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து சின்ன ஒரு கேப் கிடைக்கும்போது ஸ்மோக் பண்ணுவார். ஸ்மோக் பண்ணிவிட்டு அப்படி ஓரமாக நிற்கும்போது பக்கத்தில் போய், என்ன சார் என்னைய குட் மார்னிங் சாருங்கிறீங்க, வழக்கமாக எப்பவும் வாடா போடான்னு பேசுகிற நீங்கள் சாருங்கிறீங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னார், ஏ இந்த படத்தோட ப்ரொடியூசர் இல்லைப்பா நீனு, சார் வந்து கூப்பிட்றதுதானே மரியாதை அப்படின்னாரு. அதாவது வந்து நான் படத்தோட ப்ரொடியூசராக, அதனால் வந்து என்னை வந்து சார்னு கூப்பிட்றாராம். எப்படி இருக்குது பாருங்கள். நான் அதை ஒத்துக்கலை. சார் இப்படிலாம் சொல்லக்கூடாது சார், நான் உங்ககிட்ட வேலை பார்த்தவன் சார், நீங்கள் இப்படி சொல்கிறது தப்பு சார். இல்லைப்பா யூனிட்லாம் இருக்காங்க, யார் வேணால் இருந்துட்டு போகிறாங்க சார், என்றைக்கா இருந்தாலும் நான் உங்களோட சிஷ்யன் சார், நீங்கள் வந்து இப்படிலாம் கூப்பிட்டு என் மனசை புண்படுத்தாதீங்க சார், நீங்கள் எப்பவும் போல் என்னை வாடா போடா வா போன்னு தான் கூப்பிடணும் சார் அப்படின்னு. அப்படியா சரிப்பா ஓகேப்பா அப்படின்னா. எதுக்குன்னா கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க.
கேரக்டர் சேஞ்ச் பண்ணக்கூடாது, எந்த இடத்துலையுமே கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது.
தனி ரூம்ல இருக்கும்போது ஒண்ணு, அது ஷூட்டிங்க்கு போனதுக்கப்புறம்
இல்லை தனி ரூமில் இருக்கும்போது ஒன்றும் இல்லை, இது நான் பின்னாடி கதை. இது வந்து ஷூட்டிங் முதல்ல நின்று போகிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சப்ப அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து முதல்ல வந்து அடுத்து வந்து லேட்டர் ஸ்டேஜில் வந்து கூப்பிட்டது, பணம் கேட்டது, ஒரு லட்சம் கடனாக உதவி செய்யுன்னு சொன்னது.
அப்ப. சரி.
நான் வந்து அவருக்கு போய் ஒரு லட்சம் கொடுக்க போய் அந்த ப்ராஜெக்டாக பண்ணலான்னு சொல்லி இது ப்ராஜெக்டாக கன்வெர்ட் ஆகி நின்னது போனது வச்சது. அதுக்கு நடுவில் அதே ஹீரோவை வச்சு அவர் வேறு படம் எடுத்தது, ஹிட்டு கொடுத்தது. மறுபடியும் படம் பண்ணுன்னு போகும்போது நான் அவர்கிட்ட உதவி செய்யுங்க சார்னு சொன்னப்போ அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் அப்புறம் அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த படத்தை வந்து தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிடுச்சு அந்த நடிகர் மேலேயும் இயக்குனர் மேலேயும். அதாவது அவர் என்னதான் எனக்கு நெருங்கிய இயக்குனராக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் தொழில்னு வரும்போது வேறு வழியே இல்லை. நிர்பத்தின் நிர்பந்தத்தின் காரணமாக பல தடவை பல முயற்சிகள் செஞ்சு பார்த்தாச்சு. இந்த படத்தை இயக்கி கொடுங்க, நீங்கள் கேட்குற சம்பளத்தை நாங்கள் கொடுக்குறோம்னு அந்த நடிகைட்டையும் பேசியாச்சு, அந்த இயக்குனர்ட்டையும் பேசியாச்சு. டீட்டெயிலிங்காக பேச வேண்டாம், அதனால் நான் கிறிஸ்பாக சொல்கிறேன். அவர் அதுக்கு தயாராக இல்லைன்னும் போது தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவர் வரார். வந்தோடனே கீழே வந்து இறங்கி வரார். அந்த கம்ப்ளைண்ட் முடியுது. அவர் கம்ப்ளைண்ட்டில் ஏகப்பட்ட கேள்விகள்லாம் கேட்குறாங்க. கேட்டோன்னே அவர் வந்து பதில் சொல்ல முடியாமல் திணறாரு. இந்த படத்தை நீங்கள் இயக்கி தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிறது வந்து தீர்மானமாக அவங்க சொல்லிடுறாங்க. எங்கள் சங்கம் சொல்லிடுறாங்க, தமிழ் திரைப்ப திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு நபரை நம்ம ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும். அது என்னென்னா, அந்த நேரத்தில் ராமநாதன் சாரோட தலைமையில் இருந்துச்சு. ராமநாதன் சார் வந்து அப்பாவுடைய நெருங்கிய நண்பர். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் ஒரே ஏஜ் குரூப்பு, ஒரு கால சமகாலத்தில் டைரக்டராக வந்தவங்க. அதனால் அண்ணன் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்து பண்ணித்தரேன், நியாயமான கோரிக்கை தான், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் உற்சாகப்படுத்தினார். சிவசக்தி பாண்டியன் சார், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, ajith படம் வான்மதி இதெல்லாம் ப்ரொடியூசரு, காதல் கோட்டை ப்ரொடியூசர். அவர் தான் அந்த நேரத்தில் செக்ரட்டரியாக இருந்தார். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படம் நடிச்சு தான் ஆகணும், இந்த படம் டைரக்ட் பண்ணி தான் ஆகணுங்கிறது பெரு உதவி பண்ணார். அந்த படம் திருப்பி டேக் ஆஃப் பண்ணதுக்கு காரணம் இவங்கெல்லாம் தான். இந்த இடத்துல நம்ம அவங்களுக்குலாம் நன்றி சொல்லணும். இப்படி நல்லவங்களாம் இருந்ததுனால தான் அந்த பஞ்சாயத்து வந்து நியாயமாக நடந்து அதை வந்து படத்தை வந்து பண்ண சொன்னாங்க. அப்போ படத்தை பண்ண சொல்லிட்டாங்கன்னொன்னே அவர் லிஃப்ட்டில் வந்து கீழே இறங்குறார். லிஃப்ட்டுக்குள்ளே நானும் போகிறேன். என்னதான் இருந்தாலும் கோபம் என்பது கோபத்தின் வெளிப்பாடு, வேறு வழியே இல்லை. அந்த சூழ்நிலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. லிஃப்ட்டு கீழே வந்து கார் கிட்ட வராரு. கார் டோரை திறந்துட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வைக்கிறார். சிகரெட்டை பற்ற வச்சுட்டு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்ன என்னன்னு வார்த்தை இல்லைங்க, வாடா போடா அது இது, நீ தாண்டா படத்தை கெடுத்துட்ட, நீ தாண்டா வந்து என்னை இது பண்ணிட்ட, அப்படி இப்படின்னு கச்சாமச்சான்னு பேசுகிறார். அதான் வா போன்னு பேசினவர், யதார்த்தமாக வா போன் வா வா இது வா பா வான்னு பேசினவர், அந்த படம் ஆரம்பித்தோன்னே சார்னு சொன்னவர், திருப்பி பிரச்சனை இன்னொன்னே வாடா போடான்னு மறுபடியும் கச்சாமச்சான்னு திட்டினவர். கேரக்டர் சேஞ்ச் பாருங்கள், மனிதன் எப்படியெல்லாம் மாறுறான் பாருங்கள். சரி, அதெல்லாம் விட்டாச்சு. அப்புறம் ஷூட்டிங் நடந்துச்சு. நாங்களும் அந்த படத்தை எடுத்தே ஆகணுங்கிற பிடிவாதம் வந்துருச்சு. ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகிப்போச்சு. ஆனால் எடுத்தோம். அவங்க வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணி அட்டகாசங்கள். அந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா லாபம் வர வேண்டிய படத்தை வந்து ஒரு கோடி ரூபா நஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
பெரிய க பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுட்டான் இந்த படத்தை எடுத்ததுக்காண்டி. எதுக்கு அவருக்கு ஒரு கோடி ரூபா, ஒரே ஒரு லட்ச ரூபா உதவி செய்ய போய் எனக்கு ஒரு கோடி ரூபா நஷ்டம் பண்ணி விட்டாங்க. இதுதான் சினிமாவில் மனிதர்களுடைய இயல்பு. இப்படி தான் மனிதர்கள் நடந்துப்பாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சிக்கலைன்னா நீங்கள் சினிமாவில் எப்படி எந்த பக்கம் எந்த நேரத்தில் அட்டாக் வரும்னே தெரியாது. தூங்கும் போது கூட நீங்கள் கான்ஷியஸாக இருக்கணும். இல்லைன்னா பக்கத்தில் நண்பன் நினச்சி தூங்குனீங்கன்னா, நான் சினிமாவை சொல்கிறேன், நண்பன் நினச்சி தூங்குனீங்கன்னா தலானி அமுக்கி கொன்றுவான். அவனோட காம்படிட்டராக இருந்தால் கொன்னுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு போயிடுவான். அந்த மாதிரி இருக்காங்க சினிமாவில். இதெல்லாம் உதாரணம். இது இதோட முடியல, கேளுங்க. அந்த படம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் நான் வந்துட்டேன், அவர் வந்துட்டார், நான் வந்துட்டேன். அப்புறம் ஒரு சொந்த படம் ஒன்று எடுத்தார். அதாவது வந்து முப்பது படம் டேரக்டே பண்ணிக்கிட்டு இருந்தவர் சம்பளம் வாங்கிட்டு சந்தோஷமாக காரில் போக, பேட்டா கொடுக்க, சிகரெட் பாக்கெட்லேருந்து கம்பெனி கொடுப்பாங்க, எல்லாமே வாங்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டார். இவர் வந்து இவர் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவர் வந்து நான் சொன்னேன்ல ரெகுலர் சினிமாக்காரன் மாதிரி இந்த ஜிங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார். உங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஜி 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 ஜின்னு வரும். சரி, அதெல்லாம் விடுங்க, அதில் பர்சனல் அட்டாக் மாதிரி இருக்கும். நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் வந்து ஒரு அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு வருஷம் இடைவேளைக்கு அப்புறம் இவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. இல்லைப்பா ஒரு சின்ன பிரச்சனை, அது எப்படி சொல்கிறது தெரில, ஒரு பத்தாயிரரூவா வேணும்ப்பா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிறாரு. எனக்கு சீன் ஆகி போச்சு. சரி ஓகே பத்தாயிரரூவா தான்
இல்லை, இந்த வீடியோ கேட்கும்போது நான் மேபி அந்த ஃபஸ்ட்டு வீடியோ நான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். சீன் இல்லை, சீன் கார் துப்பணும் போல இருக்கு, இப்படி இல்லாமா மனுஷங்க அப்படின்னு.
கேளுங்க, பத்தாயிரரூவா வேணும்ப்பா அப்படின்னாரு. சரி பாவம், இவ்வளோ படங்கள் பண்ண டேரக்டர், நம்மளும் ஒருத்த ஒரு காலத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம், கோவங்கள்லாம் நம்ம மறந்துட்டு பல வருஷங்களாக இந்த ஆறு ஏழு வருஷம் அதை கடந்துட்டோம். கூப்பிட்டு கேட்குறாரு, கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டேன். ஒரு அசிஸ்டன்ட் அனுப்பிச்சாரு, கொடுத்து விட்டேன். ஓகேவா, வாங்கிட்டு அது கொடுத்துட்றேன்னு சொன்னார். அது அதெல்லாம் விட்டுருங்க, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் என்ன ரொம்ப டீக்ரேட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும், மேலோட்டமாக பேசுவோம். நடந்த உண்மை எனக்கு மனசில் இன்றைக்கும் வலி ஏற்படுத்தக்கூடிய ஒரு உண்மை, அதனால் நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து நான் மறந்துருந்தேன், நான் மறந்துட்டேன். ஆனால் அந்த வலி வந்து என்னை வந்து எப்படி சொல்கிறது, இன்னமும் என்னை விட்டு நான் அகலலை, நிக அது வந்து மாறலை. அந்த வலி, கோபமும் அந்த வரியும் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் ஒரு மனுஷனை செய்யக்கூடாது. சரி, இதெல்லாம் கூட மறந்துட்டேன். அப்புறம் வந்து அப்புறம் சி டிவி சீரியல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். படங்கள் வாய்ப்பு இல்லாமல் அந்த டிவி சீரியல்லாம் பண்ணார். டிவி ஒரு டிவி சீரியல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து அதாவது வந்து ஒரு தனி ஒருவன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் ஒரு பிரபல நடிகர் வந்து வில்லனாக நடித்தார். அவர் வந்து ஆரம்ப காலத்தில் இவரோட படத்தில் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அந்த நட்பில் இவர் போய் அவரை போய் பார்த்தோன்னா அவர் ஒரு டேட்ஸ் இவர் கொடுத்துட்டார். கொடுத்தோன்னா அந்த படம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அன்று வந்து தனி ஒருவனுக்கு அப்புறம் அவர் பெரிய ஸ்டாராக மாறிட்டார் அந்த நடிகர் அரவிந்த் சாமி தான்.
அரவிந்த் சார்.
அவர் மாறினோன்னா அவரை வச்சு ஒரு படம் அர அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ப்ரொடியூசர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவர் வந்து ஷூட்டிங் நடக்குது. ஒரு வாரம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அந்த ஒரு நண்பர் சொல்கிறாரு, எப்பா அவங்க டேரக்டர் பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு. பொதுவாக சினிமாவில் சொல்லுவாங்க பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு, சும்மா ஒரு வார்த்தை போய் விஷ் பண்ண சந்தோஷப்படுவார் அப்படின்னாரு. எனக்கு போகணுன்ற எண்ணமே கிடையாது. அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு.
மனித இயல்பு தானே, சரி சும்மா ஒரு விஷ் தானே பண்ணுறோம், போய் பார்த்துட்டு சார் ஹலோ சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ் பண்ணிட்டு வருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேஷுவலாக ஒரு புக்கே வாங்கிட்டு அவர்கிட்ட போகிறேன். அது வந்து இங்கே ஹயாத் ரெசிடென்சியில் பேஸ்மெண்ட்டில் பார்க்கிங் இருக்குல்ல, அந்த ஏரியாவில் ஃபைட் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முடியெல்லாம் விரித்து ஒரு சுற்றி சுற்றியாக இருப்பார் அந்த மாஸ்டர் பேர் என்ன?
சில்வா மாஸ்டர்.
செல்வா, சிவில் செல்வாவா சவில் செல்வாவா? அந்த மாஸ்டர் வந்து ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது ஒரு ஃபைட் சீக்வன்சஸ்ஸு. அந்த ஹீரோ வந்து ஃபைட்டு நடிச்சிட்டு இருக்காரு. இந்த டேரக்டருக்கு ஃபைட்டில் வேலையே கிடையாது. பொதுவாக இப்போ டேரக்டர்ஸ்லாம் ஃபைட்லாம் எடுக்கிறது இல்லை, டான்ஸ்னால் டான்ஸ் மாஸ்டர், ஃபைட்னா ஃபைட் மாஸ்டர், இப்படி ஆயிடுச்சு சினிமா.
அவர் ஃபைட் மாஸ்டர் தானே பண்ண போறாரு.
அதனால் டேரக்டருக்கு வேலை இல்லை. அவர் வந்து ஒரு இடத்துல நின்று சும்மா அப்படி இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு ஏதோ சஜஷன் சொல்லிட்டு இருக்காரு. நான் பக்கத்தில் போகிறேன் புக்கோட புக்கோட போய் hello sir good evening sir அப்படின்னா, ஏன்னா ஒரு மாலை நேரம் ஆறு அஞ்சரை மணி அஞ்சு மணி இருக்கும். குட் ஈவினிங் சார் அப்படின்னு உடனே நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க, இதுதான் என்னுடைய கடைசி கோவத்துக்கு காரணம் வந்துச்சு. அப்படி இப்படி திரும்பி இப்படி பார்த்துட்டு <laughs> அப்படின்ட்டு போயிட்டாருங்க. கண்டுக்கவே இல்லைங்க. சத்தியமாக நடந்த உண்மை. அப்படியே போயிட்டார். அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டார். எப்படி இருக்கும் உங்களுக்கு? இது ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி ஒரு மரியாதையாக பார்த்துட்டு போன்னு சொல்லி தேவையில்லாமல் அவரை போய் பார்க்க போய் கையில் புக்கே வேற. வெளியில் வந்து அந்த நண்பர் அங்கே தான் இருக்கார். அவர்கிட்ட சொன்னேன், ஏங்க இது தேவையாங்க, நான் சும்மா வீட்டில் வீட்டில் உட்காந்துன்னு ஒரு விஷ் பண்ணிட்டுங்க, பெரிய படம் அது இதுன்னு சொல்லி என்னை வர வச்சு அவர் வாட்டில் கண்டுக்காமல் ஒரு பக்கம் வேறு பக்கம் போயிட்டார் அப்படின்னேன். இதுதான் சினிமா. அந்த அந்த இயக்குனருடைய தொடர்பை அதற்கு மேல் நான் தொடர விரும்பவில்லை. அவர் குருவாக இருந்தாலும் என் மனசு ஒத்துக்கலை. நான் நடிக்க விரும்பலை. நான் இது வரைக்கும் நடிக்கலை. இது வரைக்கும் அவரை வந்து நான் வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு ஒரு காம்ப்ரமைசிங் மூடில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கு மேலே அந்த இயக்குனருடைய நட்பை தொடர விரும்பலை. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், ஸ்பெஷல் நியூஸ் சொல்கிறேன். அந்த இயக்குனருக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டு பிறந்த நாள் ஒவ்வொரு வருடம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவர்கிட்ட இப்போ ஆரம்பித்து தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட போன்ற போன வருடம் வரைக்கும் கிட்டத்தட்ட அவருக்கு வந்து தொடர்ந்து நான் பிறந்த நாள் வாழ்க்கை நேராக போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு காலத்துக்கு அப்புறம் அந்த நேராக போய் சொல்கிறத ஃபோனில் விஷ் பண்ணேன். ஒரு காலத்துக்கு அப்புறம் க்ரீட்டிங் கார்ட்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் வந்ததுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டேன்னு கார்டு மட்டும் அனுப்பிச்சிட்டு நிறுத்தினேன். இப்போ சமீபத்தில் நடந்த போன வருட பர்த்டேக்கு அந்த கார்டு கூட அனுப்புறதுக்கு எனக்கு மனசு வரல. இதுக்கு மேலே என்னை திருப்பி கேட்காதீங்க, விட்டுருங்க இதோட.
அப்படிப்பட்ட நபர்கள்ல நீங்க கார்டெல்லாம் இல்லை, எதுவுமே அனுப்பாம கான்டாக்டை டெலிட் பண்ணிட்டு போறது சிறந்தது.
இல்லை எதுக்கு எதுக்கு இல்லை இல்லை எதுக்கு இல்லை இல்லை நந்தா, எதுக்கு சொல்கிறேன்னா இது தவறு.
ஏன்னா உங்களுக்குன்னு சொல்ல சார், பொதுவாகவே இவர்கள்லாம் சினிமாலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்லாம்.
இந்த மாதிரியான ஆட்டிடியூடு யாருக்குமே வரக்கூடாது. அதாவது வந்து ஒரு ஒரு பழகினவனுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கூட கிடையாதுங்க. அப்படியே துச்சமமாக தூக்கி போட்டு போகிற ஒரு எண்ணம். அதாவது வந்து ப காரு, புகழ், பணம் எல்லாம் வரட்டுங்க, கோடிகள் வரட்டுங்க, ஆனால் மனசை மாற்றலாமாங்க?
ஒருத்தனுடைய இன்னொருத்தனோட மனசை ஹர்ட் பண்ணலாமாங்க? இதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் சினிமாவில் ரொம்ப சாதாரணமாக செய்கிறாங்க. இது ஒரு உதாரணமாக நம்ம பேசணும், வேண்டாம் விடுங்க, அந்த இயக்குனர் பேரை கூட நம்ம சொல்லலை.
உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க அல்லது இந்த செய்தி கேள்விப்படுறவங்க சொல்கிறேன், இது போன்ற மனிதர்கள் இருந்தாலும் அந்த சினிமாவே வேண்டாம் என்று விலகி கொள்ளலாம்னு நினைக்கிற மனப்பக்குவத்தில் தான் எல்லாரும்.
இல்லை, அந்த மனப்பக்குவம் எனக்கு வந்துருச்சு. ஏன் நான் பல விஷயங்களை சொல்லணும்னு ஆரம்பித்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்கிறேன். இந்த மாதிரியான கசப்பான அனுபவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதை சொல்லணும், பப்ளிக்கு சொல்லணும், பப்ளிக்கு தெரியணும். எவ்வளவு நாள் தான் அவங்கள வேஷம் போட்டு விட்டு சுத்த சுற்றி நீங்கள் தெரிய வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. சொன்னாதான் பல உண்மைகள் வெளியில் வரும்.
உண்மையிலே இப்போ எனக்கு ஆக்சுவலி நீங்கள் ஒரு ப்ரொடியூசர், உங்களிடம் இப்படி ஒரு நபர் சினிமாவில் இவ்வளோ பெரிய நபராக அப்படிங்கும்போது இப்படியெல்லாம் கேவலமாக இருக்கானுங்களா, எப்படி இருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பொது வெளியில் மக்கள் பார்க்குறாங்க.
இந்த இடத்துல இன்னும் ஒரு முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து எங்கள் அப்பா director M Bhaskar, Oscar movies நிறுவனர். இந்த சினிமாவில் அவரை பற்றி தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக அவரை பற்றி தெரியும் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு. அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மட்டும் கிடையாது, ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர், சீனியர் ப்ரொடியூசர். இன்றைக்கி வந்து அவர் உயிரோடு இல்லை. இன்றைக்கி அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவருக்கு தொண்ணூறு வயசு. இந்த டேரக்டருக்கு இப்போ தான் அறுபது வயசு, ஓகேவா? அப்போ முப்பது வயசு, ஒரு மய வயசில் இருக்கிற ஒரு டேரக்டர் எங்கள் அப்பா சொல்கிறாரு, அதாவது வந்து வந்து பார்க்க சொல்லு அப்படிங்கிறாரு. ரீஸ்டார்ட் பண்ணும்போது அந்த படத்தை நான் சொன்னேன்ல, வெற்றி ஒரு வெற்றி படத்துக்கு அப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்க்க சொல்லு அப்படிங்கிறாரு. இவர் வர மாட்டேங்கிறாரு. ஃபோனில் பேசுகிறான்னு கேளு அப்படிங்கிறாரு. இவர் பேச மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொல்கிறார், சரி நான் வந்து பார்க்குறேன், ஒரு அப்பாயின்மெண்ட் கேளுங்கிறாரு. அப்பாயின்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இது என்ன மாதிரியான மனநிலை எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட சினிமாக்காரருடைய தொடர்பே எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணி நான் விலகிட்டேன்.
இல்லை சார், எனக்கு ஒன்று புரிஞ்சது சார். ஏன் வந்து இந்த ப்ரொடியூசர்கள்லாம் அந்த புதுசாக வரவங்களாம் வாய்ப்பு தர மாட்டாங்க? ஒரு வாய்ப்பு கொடுத்தா என்ன சார், ரொம்ப கல்நெஞ்சக்காரங்களா இருக்காங்க, சினிமாவில் இருக்கவங்களே வாய்ப்பு தராங்கன்னெலாம் ஒருமையில் பேசுகிற அளவுக்கு மனநிலையோட சினிமா ட்ரை பண்ணுற ஒரு யங்ஸ்டர்ஸ் இருக்கும். அப்போல்லாம் புரியும் போது இப்போ தெரியுது, நாளைக்கு உன்னெல்லாம் வளர்த்து விட்டு ஒரு காரில் போக வச்சா நீ என்ன பண்ணுவேன்னா காரில் போட்டு என்னையே ஏற்றி கொண்டு சாவலையாடான்னு கேட்டு போங்கிற மனநிலையை தான் அவர்கள் எங்களை பார்க்கிறார்கள்ங்கிறது தெளிவாக புரிந்தது. பட் எனிவேஸ் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இப்படி ஒரு வழி வரும்பொழுது இது போன்று பலர் பல விஷயத்தை ஹிடன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதையெல்லாம் பேசினா நல்லா இருக்குங்கிறது, ஏன்னா இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ரொம்ப மேபி முதல் வாட்டி நான் கேட்கறதுனால எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் கசப்பான அனுபவங்கள் கசப்பாகவே மறைந்து போகட்டும். நல்ல உறவுகளோட தொடர்ந்து இருங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.